பலிபீடத்தை பயன்படுத்தி ஜீலஸா இருக்கிறாங்கன்னு சொல்லி அதை தவறாய் அதை வெளிப்படுத்துறதுனால.
ஒரு நபர் எடுத்து இந்த நபர் வந்து கள்ள ஊழியர். Let's be practical. கள்ள உபதேசத்தை கேட்டு நரகத்துக்கு போறவங்க எண்ணிக்கை காட்டிலையும், ஆனா விசுவாசிங்க ஏசு நல்லவர், ஏசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். ரொம்ப வசனம் தெரிஞ்சா நம்மளுக்கு ஊழியம் பண்ண மாட்டான்.
<laughs> ஆமா.
அதனால தெரியாம இழுத்து விட்டுக்குவோம். எக்ஸாக்ட்லி. ஏன்னா இது வந்து ஒரு நெகட்டிவ் கல்ச்சர் நம்ம பழக்கிறோம். இப்ப இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, அவர் சரியில்லை, அவர் சரியில்லை, நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு அது ஒரு மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே ஆளுங்க "ஏய், என்னடா பேசுறாங்க, என்னடா பேசுறாங்க" அப்படின்னு சொல்லி மாறி மாறி பார்த்துக்கிட்டே at the end of it substance கிடையாது.
Yeah. ஆமா.
பைபிள் ரெஃபரன்ஸ் கரெக்டான பேக்கிங் இருக்காது, கரெக்டான ஒரு பாயிண்ட் இருக்காது.
ம்.
கடைசியில் நம்ம ஒண்ணுமே சாதிச்சிருக்க மாட்டோம்.
இல்ல, அது ரெஃபரன்ஸும் பாயிண்ட்டும் இருந்தாலும் அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஜட்ஜ்மெண்டானால ஒரு வேலை வந்து பலிபீடத்தை பயன்படுத்தி ஜீலஸா இருக்கிறாங்கன்னு சொல்லி அதை தவறாய் அதை வெளிப்படுத்துறதுனால the next generation don't play with that, they don't mess with it.
எக்ஸாக்ட்லி. Actually it's very simple Arvind, it's all motive தான்.
Yeah. ஆமா.
அதான் ஒன்று சொல்லுவாங்க, it's not what you say, it's how you say it அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
Yeah.
அந்த மாதிரி ஒரு நபர் எடுத்து இந்த நபர் வந்து கள்ள ஊழியர், காரணம் என்ன அப்படின்னு 10 வசனத்தை எடுத்து காட்டினாலும் நம்மளால உணர முடியும் இவங்களுடைய மோட்டிவ் வந்து கேட்கிற அந்த ஆடியன்ஸ் விழுந்தக்கூடாது, காப்பாத்தணுங்கிற மோட்டிவ் இல்ல, எப்படியாவது அவனை தள்ளிடணும், அந்த கள்ள ஊழியர் சொல்றதா அவனை எப்படியாவது வீழ்த்திடணும் என்ற மோட்டிவ் தான் அவங்களுக்குள்ள இருக்கு.
ம். ம்.
அதுக்கு சப்போர்ட்டிங் பைபிள் வேர்ஸை தான் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹேட்ரேட் நம்மளால உணர முடியும். கவனிச்சிருக்கீங்களா? We can feel the hatred towards that person.
Yeah. ம். ம்.
அதுக்கு ஏத்த மாதிரி வசனத்தை தேடி அழகா கொண்டு வந்து இப்படி பேசினாலும் அந்த நபர் ராங்னு காட்டலாம்.
ம். ம்.
இந்த ராங் மோட்டிவ் இருக்கிறனால தான் we don't achieve anything.
Yeah.
Because God is never a supporter of a wrong motive.
ம்.
Even though what you doing looks good, நீங்க செய்யறது நல்லது மாதிரி தெரிஞ்சாலும் மோட்டிவ் சரியில்லைன்னா ஆண்டவர் அதை பேக்கப் பண்ண மாட்டார்.
ம். Yeah.
அப்ப உண்மையால கள்ள உபதேசத்தை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த கள்ள உபதேசத்தை கேட்டு அழிஞ்சு போறாங்க, ஐயோ பாவம் அந்த ஆத்துமாலாம் வஞ்சிக்கப்பட்டு நரகத்துக்கு போகுது அப்படின்னு பாரப்படுறா நீங்க இருந்தீங்கன்னா, நீங்க அதை எடுத்து காட்டும் போது எங்களால் உணர முடியும்.
ம்.
புரியுதா?
எங்களாலே உணர முடியுதுன்னா, அப்ப விசுவாசிகளும் உணர முடியும்.
இது ரெண்டாவது, ஒன்னாவதுக்கு வரேன்.
ம். ம்.
இதுதான் ரெண்டாவதுன்னு என்ன அர்த்தம்னா, ஐயோ இப்ப இவங்களா கள்ள உபதேசத்தை கேட்டு இவங்களாம் நரகத்துக்கு போறாங்களேன்னு வேதனையா துடிக்கிறேன்னா, அப்ப நீ எப்படியாப்பட்ட ஆத்மா ஊழியம் ஆத்மாவை ஊழியம் செய்யறேன்னா நீ இருந்திருக்கணும்.
<laughs> Yeah, point.
மத்தவங்க நரகத்துக்கு போக கூடாது. கள்ள உபதேசம் கேட்டா என்ன Arvin ஆகுது? நரகத்துக்கு போயிடுவான்.
ம்.
அப்ப மத்தவன் நரகத்துக்கு போறத உன்னால ஏத்துக்க முடியல தானே.
அப்படின்னா நீ வந்து எவ்வளவா நீ வந்துட்டு ஆத்துமாக்களுக்கு ஜெபிக்கணும், தெரு தெருவா போய் இயேசு பத்தி சொல்றனா நீ இருக்கணும், எத்தனை ஆத்துமாக்களையும் நம்ம ஆதாயம் பண்றோம் நீ திறந்து வள, ஐ மீன் நீங்க செயல்படுறத நான் பார்க்கணும். அதனுடைய அடுத்து ரெண்டாவது தான் கள்ள உபதேசத்துல விழுறத காப்பாத்துற நீ இருந்திருக்கணும். ஆனா you do Arvin, let's be practical. கள்ள உபதேசத்தை கேட்டு நரகத்துக்கு போறவங்க எண்ணிக்கை காட்டிலையும் இயேசுவை பத்தி அறியாம நரகத்துக்கு போற எண்ணிக்கை கூட.
ஆமா ஆமா, ஏன்னா கள்ள உபதேசம் வந்து விசுவாசிக்கு தான் இப்ப நம்ம பிரசங்கம் படிக்க முடியும்.
ரட்சிக்கப்பட எத்தனை பேர் வெளியே இருக்கிறான்?
ஆமா.
அப்போ உண்மையால மத்தவங்க நரகத்துக்கு போறதான் உனக்கு இறுதி துடிக்குதுன்னா, you should be somebody who's actively evangelizing. But நல்ல முக்காவாசத்துல பாருங்களேன் அரவிந்த், இந்த மாதிரி மற்ற கள்ள உபதேசம் பண்ற எக்ஸ்போஸ் பண்றவங்களை பாத்தீங்கன்னா இந்த வேலையை செய்ய மாட்டாங்க.
ஆமா.
They don't win souls because they are so busy finding faults with others. அப்ப அதுல என்ன தெரியுது? Your motive is not of God. உன்னுடைய motive wrong and zeal.
The zeal is not right.
It is not something from God. நான் தைரியமா சொல்லுவேன். Because Christ spirit இல்ல, லவ் ஆஃப் கிரைஸ்ட் இல்ல. ஸோ அங்கேயே தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு எங்கேயோ ராங்னு சொல்லிட்டு. I think this culture has to change.
Yeah.
நம்ம யங் பீப்புள் ஆஃப், நான் ஹானஸ்டாக பேசணும்னாரு, young people are mostly fed up with people against people, ministers against ministers.
Yeah.
இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. ஜஸ்ட் ஓப்பனா நீங்க கேள்வியை கேட்கல, பட் இது அப்படியே அங்க கொண்டு போறதை நான் பார்க்கறேன். Because கடைசி நாட்கள் அறிவு பெருகணுவாங்க, பைபிள்ல வசனம் இருக்கு. இப்ப அதுதான் பிரச்சனையே. அறிவு வேதனையை கூட்டுமா, Bible அதுக்கும் வசனம் இருக்குது.
<laughs> Yeah.
இப்ப என்ன ஆகுதுன்னா, பேக் இன் the டேஸ்ல அறிவேன் 19, இப்ப நான்லாம் வந்து ரட்சிக்கப்பட்டு 2006 அப்பவே நான் சொல்றது இருந்துச்சு. பட் 1980s 1990ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2000லாம் பார்த்தீங்கன்னா பெருசா பைபிள் தெரிஞ்சிச்சான்னு எனக்கு தெரியல. விசுவாசிங்களுக்கு எல்லாத்தையும் அக்குவேறு ஆணுவேறு பிரிச்சு, எசேக்கியேல் தீர்க்கதரிசி என்ன சொன்னார் தெரியுமா, ஜெரமி என்ன சொன்னார் தெரியுமா, யோவா என்ன சொன்னாலும் சொல்ல தெரியுமான்னு தெரியல எனக்கு. ஆனா விசுவாசிங்க ஏசு நல்லவர், ஏசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர்னு 10 பேர் பாட்டு பாடிட்டு ஒருத்தர் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு புதுசா வந்தவங்களுக்கு இயேசு பத்தி சொல்லி சந்தோஷமா இருந்தாங்க. அதுலயே சபை பெருசா வளர்ந்துருச்சு.
Yeah, exactly. Yeah.
அதுலயே வந்துட்டு நிறைய பேர் ரட்சிக்கப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுலயே பாத்தீங்கன்னா வந்துட்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்யறாரு. Because there was so much of genuine love towards believers, each other, towards lost souls, and Holy Spirit was able to work in this.
ம்.
இதுதான் வந்து மிஷன் ஃபீல்ட்ல நடந்திருக்குது.
ம்.
இப்ப நான் சொன்ன மாதிரி சைனா, சில தேசங்கள்லாம், வியட்நாம், சில சில ஊர்கள்லாம் வந்து சுவிசேஷ போக வந்து ஃபுல் பைபிள் அங்க பெனட்ரேட் பண்ண முடியாம ஃபியூ பேஜஸ்லயே சபை வளர்ந்துருக்குது.
ம். Yeah.
ஞானஸ்நானம் பேர் கொடுத்துட்டாங்க. ஆவி அவங்களுக்கு பயங்கரமா கிரியை செய்யறாரு. அப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, I don't know whether they know all the doctrines in the Bible. பைபிளுக்கு எல்லா உபதேசமும் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சான்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்களுக்கு கிறிஸ்து அன்பு இருந்துச்சு,
Yeah. Yeah.
ஒரு மனம் இருந்துச்சு. இதை வச்சுக்கிட்டு ஆளுங்க வேலையை பார்த்துட்டாரு.
ம். ட்ரூ.
இன்னைக்கு பயங்கரமா ஆராயிறாங்க, எது சரி தப்புன்னு சொல்ல முடியுது. நம்மளால ஒரு 10 ஆத்மாவை இயேசு பக்கம் இழுக்க முடியல. And we are talking all these things.
ம்.
So, அப்ப தெரியுதா பிசாசு எவ்வளவா நம்மள வஞ்சிக்கிறான்.
வஞ்சிக்குது. யா.
இதுதான் பரிசியர் சதுசியர்கள் தப்பு பண்ணாங்க. They knew the scripture, but they did not know the Lord Jesus.
ம். ம்.
வசனம் தெரிஞ்சிச்சு, ஆனா இயேசு தெரியல. அதனாலதான் இயேசு என்ன பண்றாரு, 12 சீஷர்களை தெரிந்து கொள்ளும் போது வசனம் தெரிஞ்சவனே கூப்பிடல.
ம்.
அதுல 4 பேர் மீன் பிடிச்சவங்க.
ம்.
பொதுவா மீன் பிடிக்கிற கெரியருக்குள்ள போறவங்க படிப்பு அறிவு கம்மியா இருக்கிறவங்க.
கம்மி தான்.
12 சீஷர் தெரிந்து கொள்ற முக்காசி பேர் இப்ப அதுல 4 பேர் படிப்பு அறிவு இல்லாதவனா எடுத்துட்டாரு. அப்புறம் மத்தவங்களாம் ஆளுக்கு வேற ஒரு வேலையில இருந்தாலும் தவிர எவனுமே ரிலீஜியஸ் லீடர் கிடையாது.
ம்.
ஏன்னா அவருக்கே தெரிஞ்சிருச்சு போல, ரொம்ப வசனம் தெரிஞ்சா நம்மளுக்கு ஊழியம் பண்ண மாட்டான், அதனால தெரியாத இழுத்து விட்டுக்கோ, தப்பா புரிஞ்சு.
<laughs> ஆமா.
அதுக்கு வசனம் இல்லாம ஊழியம் பண்ணாம என்ன பிரதர் பேசுறீங்க அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்காதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, we need to know the scripture. அதுவே நானே வந்து இப்ப நான் இப்போ எவ்வளவு பேசணும், எத்தனை வசனம் பேசினேன் கவனிச்சீங்க இல்லையா?
ம்.
ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் எத்தனை வசனம் கோட் பண்ணேன் கவனிச்சு இல்லையா? I was very biblical with what I was trying to share. ஆனா மேட்ரு என்ன சொல்ல வரேன்னா, it's not about that who's right who's wrong, it's our heart.
Yeah.
இருதயம், மோட்டிவ், அது சரியா இருந்தா கர்த்தர் காரியங்களை செய்ய முடியும்.
ம்.
ஸோ இன்னைக்கு people are drawn to the wrong teaching. இப்போ தவறான கள்ள உபதேசம் அப்படி சொல்றது ஏன் அதில் ஈர்க்கப்படுறாங்க? Maybe we are missing something,
I agree.
maybe we are lacking to offer something,
Yeah. There's something in that கள்ள போதனை.
maybe we are trying to handle it the wrong way.
Yeah. ட்ரூத்னு சொல்ற, ட்ரூத் ப்ரீச் பண்ற நம்ம வந்து ஜட்ஜ்மெண்டலா ப்ரீச் பண்றோமா, அந்த ஒரு காரியம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இவ்வளோ நேரம் வந்து வைராக்கியம் வந்து from the young adults and to the ministry and then இப்போ சர்ச்சஸ் அந்த வைராக்கியத்தை எப்படி நம்ம அவங்க யூஸ் பண்ணணும், அவங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்லி பார்த்துட்டோம். கடைசி கேள்வி டு டிஸ்கஸ், நம்ம அதை கலந்து உரையாடல் பண்ணுறதுக்கு. வைராக்கியம், நல்ல வைராக்கியத்தை எப்படி அடுத்த தலைமுறைக்கு நம்ம இம்பார்ட் பண்ணுறது, காமிக்கிறது? ஏன்னா இது வரைக்கும் ஏன் அந்த கேள்வி கேட்குறேன்னா, இது வரைக்கும் அதிகமாய் சோஷியல் மீடியாவில், சமூக வலைதளங்களில் நம்ம பார்க்கறது என்னன்னாக்கா, வைராக்கியம் உண்டு, ஆனால் அந்த வைராக்கியத்தை நம்ம முதல்ல பேசினபடி தான் தவறான முறையில் பயன்படுத்துறதுனால கிறிஸ்துவ அன்பு குறைந்து, வைராக்கிய நிமித்தமாய் ஹை லெவல் ப்ரீச்சிங், ஹை லெவலான கொஞ்சம் ஜட்ஜ்மெண்டலான சில விஷயங்களை கொண்டு வந்து அடுத்த தலைமுறையை வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஐயோ என்னடா இது இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்கா சொல்லிட்டு அவங்க அந்த பாலிட்டிக்ஸு எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியாக பார்க்குறாங்க. ஆனால் இப்போ இவ்வளோ நேரம் பேசணும்ல, இந்த வைராக்கியத்தை நம்ம எப்படி நல்ல வைராக்கியத்தை இம்பார்ட் பண்ணி அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போகலாம்?
நல்ல கேள்வி Arvin. ஆக்சுவலி வெரி சிம்பிள். இது என்னுடைய ஒப்பீனியன். நான் என்ன பண்ணா, நான் சொன்னது தான். அதாவது zeal with love.
ம்
We should have zeal for God with the love of God. தேவனுடைய அன்போடு கலந்த வைராகியம் தான் சரியான வைராகியம். அது வந்து தேவன் அங்கீகரிக்கிறதான வைராகியம் நான் நம்புறேன். அப்படிப்பட்ட வைராகியத்தை ஆண்டவர் நமக்குள்ள வைப்பார். ஸ்தேவான் சத்தியத்தை பேசுறாரு, கம்ப்ரமைஸ் பண்ணாம.
ம்
அதனால விளைவு என்னது? கல்லடி உழுவுது.
ம்
ஆனா கல்லடி கொடுத்து கொலை செய்றவங்களுக்கு விரோதமா அவர் பேசாம, ஆண்டவரே இவங்க பண்றது அவங்க கணக்குல எழுதிடாதீங்க ஆண்டவரேன்னு சொல்லி, அதோ வானம் திறக்குது, நான் ஆண்டுகிட்ட போறேன்ட்டு போயிட்டாரு.
எடுத்துக்காதீங்க. சூப்பர். ம் ம் <laughs> முடிஞ்சு, சிம்பிள்.
இப்போ இது வந்து கம்ப்ரமைஸும் பண்ணல, வசனத்தை சத்தியத்துக்காக நிக்கிறாரு. ஆனா அவர் எதை பேசுறாரு அதுக்கு விரோதமா எதிர்க்கிறவங்கள அவர் வெறுக்கவும் கிடையாது.
ஆமாம்.
அவங்களுக்காக பரிந்து பேசி ஜெபம் பண்றாரு.
ம்
அப்ப வைராகியமாய் பிரசங்கம் பண்ணினவர் அன்பு கலந்தவராக இருந்தனால அவருக்கு விரோதமா எதிர்த்து நிக்கிறதுக்காக பரிந்து பேசி ஜெபம் பண்றாரு தவிர அவங்களை வெறுக்கல.
ம்
இன்னைக்கு நமக்கு அப்படியேப்பட்ட வைராகி தான் தேவை.
ம்
ஏன்னா பைபிள் சொல்லுது, அன்பு சகலத்தையும் மூடும், அன்பு ஜெயிக்கும்.
மூடும், அன்பு சகிக்கும்.
அப்ப இந்த ஒரு zeal with love of God நம்ம ஆப்ரேட் ஆன லீடர்ஸ் நம்ம people will sense that.
ம் ம்
ஜனங்கள் அதை உணருவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஜனங்களுக்குள்ளேயும் அது காணப்படும்.
யா
ஜீலும் இருக்கும், ஆண்டவருக்காக இப்படிதான் வாழணும், ஆண்டவருக்காக இப்படிதான் நிக்கணும் அப்படின்றதையும் இருக்கும். ஆனா அப்படி வாழாதவங்களையும் அப்படி நிக்காதவங்களையும் நம்ம பார்க்கும் பொழுது ஜட்ஜ்மெண்டெல்லாம் அவங்கள பார்க்க மாட்டோம்.
யா
அறியாமல் இருக்கிறாங்க ஆண்டவரே, அவங்களையும் அப்படி மாத்துவீராக அப்படின்னு நமக்குள்ள ஜெபதான் வரும் தவிர வெறுப்பு வராது.
யா. ஆமா.
அப்ப இப்படி இருந்துட்டா யோசிச்சு பாரு அரவிந்த், நம்மளை கொண்டு ஆவியானவர் என்னெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாரு.
ஆமா.
ஸோ இப்படிப்பட்ட ஆட்டிடியூட் இருந்தீங்கன்னா சண்டை போட முடியுமா?
முடியாதுதான். யா.
நமக்குள்ள பிரிவினத்துக்கு லேஸ்ல இடம் கொடுப்போமா?
மாட்டோம்.
So imagine how Christianity will be. This is your mindset.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம பார்க்கிற கிறிஸ்துவம் அழகா இருக்கும்.
யா. ஏன்னா கிறிஸ்துவம் என்பது அழகுதான். அது ஒரு அழகான ஒரு உறவு ஆண்டவர் கூட, அந்த அன்புல.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த நீங்க கேட்ட இந்த இளைய தலைமுறை இதை தான் கத்துக்குவாங்க, இதுல இம்பார்ட் ஆவாங்க, இதுக்குள்ள நுழைவாங்க.
ம். யா. யா.
அப்ப இதுவே என்ன செஞ்சிரும், ஒரு இவங்களுக்குள்ள இதுதான் ஒரு culture, new culture will be introduced to them.
ம். S.
ஏன்னா ஒன்று தெரிஞ்சுக்கணும், சொல்லிடுறேன். பைபிள்ல எந்த அப்போஸ்தலர்களும் எப்படி சொல்றது, அவங்க வந்து டிஃபென்சிவா,
ம்.
தமிழ் எப்படி சொல்றது, தங்களுக்காக வழக்காடி போராடி ஆண்டுடைய சுவிசேஷத்தை கிறிஸ்துவத்தையும் வளர்க்கல.
ம். ம்.
அவங்க தங்களை பலியாய் ஒப்பு கொடுத்து கிறிஸ்துவத்தை வளர்த்துருக்காங்க.
யா. யா.
ஸோ நீங்க டிஃபென்சிவா இருக்கிறதுனால ஆண்டு நம்மளை கொண்டு செய்ய போறதை செஞ்சு முடிக்க மாட்டாரு.
யா.
நம்மளை பலியா ஒப்பு கொடுக்கறதுனால தான் ஆண்டு நம்மளை கொண்டு செய்வார். இப்போ என்னதான் சொல்ல வரீங்க? கள்ள உபதேசம் இருக்கா? தவறா ஊழியம் பண்றவங்க இருக்காங்களா? அது ஒரு பக்கம் நடக்கட்டும். நம்ம பண்ண வேண்டியதை சரியா பண்ணோக்கா, நம்ம பண்றது உண்மைன்னா, நம்ம பண்றது சத்தியம்னா, இத ஆண்டவர் ஆம்பிளிஃபை பண்ணி பெரிதாய் ஆக்கி காட்டுவார்.
யா.
அப்படி இது உண்மைன்னா, இது அவருக்கு முக்கியம்னா, அதை ஆம்பிளிஃபை பண்றதுக்கு அவருக்கு வல்லமை இருக்கு.
ஆமா.
அவருக்கு தெரியும் இது அவருடைய ராஜ்யம். என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அது ஒருபோதும் மேற்கொள்ளாது.
பாதாள வாசல். எஸ். ஆமென்.
பைபிள் காலத்துல பாத்தீங்கன்னா கள்ள உபதேசம் இருந்துச்சு, ராங் டீச்சிங் இருந்துச்சு.
யா. ம்.
ஆனா ட்ரூ டீச்சிங்க அதை மேற்கொள்ளல.
ஆமா.
கவனிச்சிங்க இல்லையா?
யா. யா.
பைபிள் 66 புத்தகம் இருக்குது நம்ம கையில, அதை மேற்கொள்ள முடிஞ்சிச்சா?
ம்.
It is still the best selling book இல்லையா?
ம்.
அவங்க கட்டின ஊழியங்கள் வளர்ந்துச்சா இல்லையா?
ம்.
We do the right thing.
God will take care the rest.
ஏன்னா நம்ம இந்த நீங்கள் சொன்ன மாதிரி தான், இந்த கள்ள போதனைங்களுக்கு சரி, இல்லை தவறான ஊழியங்களுக்கு அதுக்கு செவி கொடுக்க கொடுக்க கொடுக்க, அதுக்கு நம்ம இன்டென்ஷன் கொடுக்க கொடுக்க கொடுக்க, நமக்கு என்னமோ ஆண்டவர் வல்லமை இல்லாதவர் மாதிரி, அவரால் அவர் சத்தியத்தை அவரால் கொண்டு போய் சேர்க்க முடியாதபடி, நம்ம மேலே தான் அவர் ரொம்ப டிபெண்டாக இருக்கிறதுனால நம்ம தான் போயிட்டு கிளியர் பண்ணி சீர்திருத்தம் கொண்டு வரணும்னு சொல்லி இருக்கிற மாதிரி இருக்குது. It
Yes, very true.
shows God that he is not capable or powerful enough to bring forth his truth to the people.
Very true.
அப்ப அதனால தான் வசனம் சொல்லுது, the truth shall set you free. You shall know the truth and the truth shall set you free.
Amen.
அப்ப இந்த கலந்து உரையாடல்ல வைராக்கியம் என்பது ஒரு டூல் நான் சொல்லுவேன், ஒரு டூல். அந்த டூலை சரியா பயன்படுத்த தெரிஞ்சா, தேவ பயத்தோடு பயன்படுத்த தெரிஞ்சா, ஞானத்தோடு பயன்படுத்த தெரிஞ்சா, முக்கியமா நம்ம பேசினபடி அன்போடு பயன்படுத்த தெரிஞ்சா, அது ஒரு பலத்த ஒரு டூலாக, ஒரு கருவியாக அது மாறும். அடுத்த தலைமுறைக்கு அது கொண்டு போய் சேர்க்கும். When we take our resources and our energy to just focus on the wrong things that is happening in the kingdom, it just shows that God is not powerful to overcome that. ஆண்டவருக்கு வந்து என்னமோ அது மேற்கொள்ள தெரியாத மாதிரி நம்ம போயிட்டு ஆண்டவருக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆண்டவருக்கு தெரியும் எல்லாத்தையும் விடுறாருன்னா எதை வச்சு எதை மேற்கொள்ள முடியும், எந்த சத்தியத்தை கொண்டு எங்கே கொண்டு போய் சேர்க்க கூட முடியும், எதெல்லாம் வந்து அவரால் அப்படியே அடைச்சி வைக்க முடியும்னு சொல்லி அவருக்கு தெரியும். அப்போ I think இதனால என்ன ஆயிருதுன்னா, when we practice this, the next generation will learn the right way to do the ministry. வைராக்கியம் கொண்டு திருத்தணும் அப்படின்னு கொண்டு போய் கடைசியில் வந்து ஆண்டவருக்கு விரோதமாக காரியங்கள் செய்கிறதுக்கும் இல்லை தவறாய் செய்கிறதுக்கும் அது ஒரு வழிமுறையாக ஆயிடுது. அது தவறாய் போயிட்டு ஜனங்களுக்கு காமிச்சிருது. ஸோ I think நம்ம பேசினதில், அண்ணே, நம்ம பார்த்ததில், I think நீங்கள் நம்ம பேசினதில், I believe they know, people understand that the right way of ministry is to have the right zeal for God. எல்லாமே எடுத்தோமா கவுத்தமான்னு போக முடியாது. ஞானத்தோட, கொஞ்சம் அறிவோட, அதுக்கப்புறம் தேவ அன்போட நம்ம செயல்பட்டோம்னா I think அந்த ஜீல் வந்து சரியாக பயன்படுத்தலாம்.
Amen. Very true, Arvin.
ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி தவறான காரியங்கள் நடக்கிறது தெரிய வரும்போது, if you try to correct பண்ணணும்னு சொல்லி நீங்களே அந்த தவறு பண்ணீங்கன்னா நீங்கள் சுதாரிச்சுக்கணும். உங்கள் கூட ஜீல் இருக்குது, ஆனால் ஆண்டவரோட அன்பு இருக்கா அதை முத பாருங்க. ஆண்டவர் அன்பு இருந்ததுன்னா அது வேற மாதிரி நம்மளை நடத்தும். Because I think God's love is not so concerned about the wrong things, it's only concerned on the right things.
True.
அன்பு சகலத்தையும் சகிக்கும், ஆனால் தீமையில சந்தோஷப்படாது, அது சத்தியத்தில் நிற்கும். அப்போ அன்பு அது அதோட வேலையை செய்யும். நம்ம ஆண்டவரோட சத்தத்தை கேட்டு போக வேண்டியதான். தவறு பண்றவங்க ஆண்டவர் பார்த்துக்கிட்டோம்.
ஓகே நேயர்களே, கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும். மேபி நாங்கள் பேசின சில காரியங்களை உங்களால 100% அக்செப்ட் பண்ண முடியாம இருந்திருக்கலாம், ஜீர்ணிக்க முடியாம இருந்திருக்கலாம். இது டெஃபினெட்லி கண்டிப்பா ஒரு ஒப்பீனியன் இல்ல ஒரு கன்வர்சேஷன் எல்லோருக்கும் திருப்தியா கொடுக்க முடியாது. பட் நாங்க பேசின காரியங்கள் அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் சரியானதா இருந்திருக்குன்றதை நீங்க உணர்ந்திருப்பீங்க நாங்க நம்புகிறோம். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியில் நாங்க பேசின சில காரியங்களோ சில வார்த்தைகளோ சில குறிப்பிட்ட நபர்களையோ புண்படுத்தி இருந்தால் தயவாக எங்களை மன்னித்துக் கொள்ளுங்க. எங்களுடைய நோக்கமானது மக்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை இப்படிப்பட்ட பாட்காஸ்ட் மூலியமா, டாக் ஷோ மூலியமாய் மக்கள்கிட்ட நல்ல காரியத்தை கொண்டு சேர்க்கணும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால அடுத்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்களுக்கு சந்திக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், இன்னைக்கு நாங்கள் டிஸ்கஸ் பண்ண காரியங்களை குறித்த கேள்விகள் உங்களுக்கு இருக்கு, இல்லை வேற ஏதாவது இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, இதை டிஸ்கஸ் பண்ணுங்க, அடுத்த தடவை இதை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணுங்க, பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது உங்கள்கிட்ட இந்த சஜஷன் இருந்தால், கேள்விகள் இருந்தால், இல்லை கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக எங்களிடத்தில் தெரியப்படுத்தலாம். கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் போடலாம், அல்லது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய எங்கள் ஹாட்லைனுக்கும் நீங்கள் நேரடியாக அனுப்பலாம். நிச்சயமாய் அடுத்த நிகழ்ச்சியில நாங்கள் அதை அட்ரஸ் பண்ணுவோம். Okay, so see you then, take care. நான் பிரகாஷ் பார்த்திபன்.
நான் Arvind Chandran.
See you next time.
Next time.